அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 2.25 சென்ட் தான் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட வீட்டுமனை, ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சேவூர்லேருந்து ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து 75 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டு. மொத்தமாக 2.25 சென்ட் இருக்குது. DTCP approval இருக்குது. பவர் ஹவுஸ்லேருந்து ரொம்ப நியர்பையாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 6 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 2.25 சென்ட்டோட விலையும் மொத்தமாக சேர்த்து 13 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.